நீங்கள் மாத்திரை மருந்து என்ன சாப்பிட்டாலும் சரி, 500 600 சுகர் வந்து குறையாம இருந்தாலும் சரி, சுகர் குறையவே மாட்டேது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த கஷாயத்தை வந்து 5 நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. காலையில் சாப்பிடும்போது 5 நாள் முடிஞ்சு 6வது நாளுக்கு சுகர் பார்த்தீங்கன்னா நெல்ல 120 இருக்கும். கஷாயம் குடிக்கும்போது கை கால் எரிச்சல், கை கால் வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். ரெண்டாவது வந்து உடம்பு இழைச்சி போயிடுச்சுன்னா உடம்பு தேர்ந்து நல்ல தேசஸ் வந்துடும்.
ஓ,
நல்ல தூக்கம் வரும், நல்ல பசி வரும். இந்த கஷாயம் குடிக்கும்போது
5 எடுத்து ஒரு சட்டியில போடுங்க. அதாவது சட்டி எப்படின்னாக்கா அந்த சட்டியில காரம் இருக்கக்கூடாது. புது பானையை வாங்கிக்கோங்க, ஒன்று வச்சுக்கோங்களேன். இது மாதிரி இலையை இப்படி உடச்சிக்கோங்க, இப்படி பிச்சுக்கோங்க. அந்த 5 இலையை இப்படி பிச்சு அந்த பாத்திரத்தில் அந்த சட்டியில போடுங்க. இப்படி போட்டு ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு எரி விடுங்க.
தினந்தோறும் காலையில் இதே மாதிரி சொன்ன மாதிரி 5 இலை போட்டு நைட்டு வந்து காய்ச்சணும், காலைல விடிய காலம் குடிக்கணும். அப்படி குடித்தாங்கன்னா சுகர் வந்து நார்மலே இருக்கும்.
நார்மலே இருக்கும்.
நார்மலே இருக்கும்.
சூப்பர்ப்பா.